أمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد ما في علم الله صلاة دائمة بدوام رَبَّنَا لَا تُزِغْ قُلُوبَنَا بَعْدَ إِذْ هَدَيْتَنَا وَهَبْ لَنَا مِن لَّدُنكَ الرَّحْمَنِ إِنَّكَ أَنتَ الْوَهَّابُ يَا مُقَلِّبَ الْقُلُوبِ ثَبِّتْ قُلُوبَنَا عَلَى دِينِكَ وَطَاعَتِكَ وَإِيمَانِكَ வ இஸ்லாமிக முஹ்பத்திக முஹப்பத்தி ரசூலிக்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடையா அல்லா யா நாங்கள் மறைவாக செய்த பாவங்களை மன்னித்து விடையா ல்லா நாங்கள் வெளிப்படையாக செய்த பாவங்களை மன்னித்து விடையா யா அல்லா எங்களுடைய உள்ளத்தால் செய்த பாவங்களை மன்னித்து விடையா ல்லா எங்களுடைய கரங்களால் கரங்களால் செய்த பாவங்களை மன்னித்து விடையாள் எங்களுடைய வாய்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடையா எங்களுடைய உடல் உறுப்புகள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு விடையா யாரெல்லாம் எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களையும் அவர்களுக்கு நீண்ட நடை ஆயிலையும் நல்ல சுகமான வாழ்க்கையும் தந்த அருபுரியா அல்லாஹ் செல்வங்களிலே பறக்கத்தை தந்த அருபுரியா அல்லாஹ் எங்களுடைய தந்தையான ஆதமலையை சலாத்து வசலாம் அவர்கள் அவர்கள் ஒரு பாவம் செய்ததின் காரணமாக இந்த துனியாவிற்கு வந்துவிட்டார்கள் நாங்கள் இந்த வாழ்க்கை முழுவதும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் யாழ்லா யா ல்லா எங்களை நீ மறிக்காவிட்டால் எங்களுடைய நன்மையே இல்லாமல் போய்விடும் யா ல்லா யார்லா எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் விடு யாரு லா யா ல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பவன் உன்னை தவிர வேற யாரும் இல்லையா ல்லா யா ல்லா துனுபை இல்லா யா அல்லாஹ் யா ல்லா ஒன்னையன்று யாரும் என்னுடைய பாவங்களை மன்னிக்க யா ல்லா யா ல்லா எங்களுடைய தாய் தந்தைகளுடைய நீண்டடறி ஆயிரம் இல்லாத வாழ்வை தாயா அல்லா யா லா எங்களுக்கு நல்ல எண்ணம் வேண்டும் யா அல்லா யா அல்லா நல்ல எண்ணத்தை எங்களுடைய கல்வி போட்டு விடு யா யா அல்லா யா அல்லா எங்களுடைய நண்பர்களை எங்களுடைய உற்றார் உறவினர்கள் அனைவரும் நல்ல எண்ணத்துடன் பார்க்க வேண்டும் யார்லா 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 எங்களுடைய எங்களுடைய உள்ளத்தை நீ அழகாக்கிவிடு யார்லா யார்லா எங்களுடைய உள்ளத்தில் கரை படைந்து விட்டது யா லா யா ல்லா யா லா யா அந்த கரையை எப்படியாவது நீக்கிவிடு யா யா யாருலாம் இந்த தீனுடைய விஷயத்தை நாங்கள் ஏற்று நடக்க வேண்டும் யா ல்லா யாருனா எங்களுடைய மனது அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் யா லா யா லா ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உனக்காக வேண்டி நாங்கள் அதை செய்ய வேண்டும் யா ல்லா யா ல்லா எங்களுடைய நல்லெண்ணம் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய செயல்கள் அனைத்தும் தூக்கி எறிய விடுமேயா லா யாருலாம் எங்களுடைய அனைத்து செயல்களையும் இஹ்லாஸ் விடு கொடுத்த உனக்காக வேண்டி செய்ய வேண்டும் உனக்காக வேண்டி முன்னுடைய ரசூலுக்காக வேண்டியும் செய்ய வேண்டும் நபி அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்காக வேண்டியும் அல்லாஹுக்காக வேண்டியும் செய்ய வேண்டும் உனக்காக முன்னுடைய ரசூலுக்காக வேண்டியும் வாழ வேண்டும் எங்களுடைய கல்பில் களிமாவை நீ நிலைக்க செய்து விடையா யல்லா உன்னை அன்றி நாங்கள் ഉയർത്തില്ല എങ്ങനെ തന്ന വിടയാൽ വിളക്കമില്ല എന്താ എത്തോ നമ്പർ വലി തവറിയിക്കിയാ அல்லாஹ் அந்த கூட்டத்தை விட்டு எல்லாம் எங்களை பாதுகாத்தாயே இதற்காக உங்கள் சுக்குரி செய்ய வேண்டும் அவர்களை தூதராக ஏற்றிருக்கிறோம் என்றாலும் ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள் யா ல்லா யா ல்லா அவர்களை அவர்களை போல எங்களை ஆக்காமல் அகலு சுனத்தோல் ஜமாத் என்ற உறுதியான கோட்டையில் நீ எங்களை சேர்த்து விட்டாய் யா லா இதில் நாங்கள் நாள் வளைக்கும் வழி தவறாமல் நிற்க வேண்டும் யார் உன்னை விட்டால் எங்களை எங்களுக்கு யாரும் இல்லை யா ல்லா யார் எங்களுடைய கல்வியில் நீ நம்பிக்கையை போற்றுவிடு யார் யா அல்லா நீ ஒருவன் தான் இறைவன் என்பதை நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் யார்லா யா ல்லா எங்களுடைய மரணம் வரை நீ ஒருவன் தான் என்று நாங்கள் உறுதி கொள்ள வேண்டும் யார்லா யா அல்லா உன்னை அன்றி நாங்கள் எங்களுடைய தேவை வேறு யாரிடமும் கேட்கக்கூடாது யார்லா யா அல்லா எங்களுடைய நேரத்தை நீ வரக்கத்தை செய்து விடு யாழ்லா யாழ்லா எங்களுடைய நேரத்தை உன் உனக்காக வேண்டும் உன்னுடைய ரசூலுக்காக வேண்டும் செலவிட வேண்டும் யாழ்லா யாழ்லா அது நீ எங்களுடைய எண்ணத்தை பொறுத்து இருக்கிறது யாழ்லா யாழ்லா எங்களுடைய எண்ணத்தை நீ சீராக அமைத்து விடு யாழ்லா யாழ்லா எங்களுடைய தொழுகை விஷயத்தை நீ எங்களுக்கு பயத்தை கொடுத்து விடு யாழ்லா யாழ்லா நீ சொல்வது போல நாங்கள் பயம் உனக்கு பயந்து நாங்கள் தொழ வேண்டும் யாழ்லா யாழ்லா நீ பார்க்கிறாய் என்கிற அந்த அந்த நினையில் நாங்கள் தொலக வேண்டும் யா ல்லா யா அல்லா எந்த வேலையாக இருந்தாலும் உன்னுடைய தொலையை நாங்கள் விடக்கூடாது யா லா யார்லா உன்னுடைய தொழுகையில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் யா லா யாரெல்லா எங்களுடைய கல்பு அலறி கொண்டிருக்கிறதையால்லா யெல்லா நாங்கள் தக்வீர் ஹரிமாவோடு தொழுக வேண்டும் யா லா யா தக்வீர்த்த தஹரிமாவுடன் தொழக்கூடிய வாய்ப்பு எங்களுடைய ஆயில் முழுவதும் தந்துவிடு யா லா யார்லா எங்களுடைய தொழுகையை நீ கவனம் உள்ளதாக ஆக்கி விடிய தொழுகை முழுவதும் உன்னையே நினைக்க வேண்டும் உன்னை நாங்கள் திக்ர செய்ய வேண்டும் எங்களுடைய வாய் மட்டும் அல்லாமல் எங்களுடைய கல்புகளும் திக்கிற செய்ய வேண்டும் நாங்கள் அந்த தொழுகையில் நாங்கள் குருஹானை ஓதும் பொழுது அந்த குர்ஹானுடைய விளக்கங்களை அனைத்தையும் எங்களுக்கு தந்து விடையா யா அல்லா அந்த விளக்கத்தை விளங்கி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் யா நபி நபிசலா பலைவ செல்லம் அவர்களை சொன்னது போல உன்னை பார்த்து வணங்க வேண்டும் யா அல்லா யா அல்லா அதற்கு எங்களுக்கு சக்தி இல்லை சக்தி இல்லாவிட்டால் உன்னை நீ எங்களை பார்ப்பது போல வணங்க வேண்டும் யா அல்லாஹ யா அல்லா எங்களுடைய அனைத்து செயல்களையும் நீ எங்களை பார்த்துக்கொண்டிருக்கிறாய் என்பதை நாங்கள் நினைவில் வைக்க வேண்டும் யா அல்லா யா அல்லா நீ மனிதர்களை மறதியாக படுத்தி இருக்கிறாய் யா அல்லாஹ் யா அல்லா நாங்கள் சில நேரம் மறந்து விடலாம் யா அல்லால்லா யா அல்லா அதை நீ மன்னித்து விடையா அல்லா யா அல்லா உன்னை எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்பவன் யாரும் இல்லை யா அல்லா யா அல்லா உனக்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும் யா அல்லா யா அல்லா ரசூலுல்லா இசலுல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் சொன்னது போல ஜகாத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் யா அல்லாஹ் யா அல்லா ஜகாத்தினுடைய பணங்களை நீயே எடுத்துக்கொள்வாய் என்று கூறுகிறாய் யா அல்லா யா அல்லா அந்த கழிவான படங்களை எங்களுடைய பணங்கள் நீ வைத்து விடாதே யா அல்லா யா அல்லா யார் யாருக்கெல்லாம் செல்வத்தில் ஜக்காத்து கொடுக்க முடியாத அளவிற்கு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு நீ செல்வத்தை தந்துவிடு யா ல்லா அவர்களை நீ வாழ்நாள் முழுவதும் நீனுக்காக வேண்டி செலவிடக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடையா யா அல்லா அந்த நல்லெண்ணத்தினுடைய அந்த சுவையை நீ அவர்களுடைய கல்வியில் போட்டுவிடையாள்லா யா ல்லா நல்ல வழியில் செலவிடக்கூடிய பாக்கியத்தை தாயால்லா யா ல்லா பெற்றோர்களுடைய பொருத்தத்தை வாங்க வேண்டும் யா ல்லா யா லா அவர்களுடைய அவர்களுடைய கவலைக்கு உண்டான ஆண் ஆட்களாக ஆக விடக் கூடாதையா லா யார்லா எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு விடையாள்லா யார்லா எங்களுடைய ஆயுள்கள் நீண்டதாக ஆக்கிவிடையா லா யார்லா நபிசலல்லாக வாலி வசல்லம் அவர் சொன்னது போல எங்களுக்கு புரோஜனம் தரக்கூடிய இன்மை தாயால்லா யார்லா எங்களுடைய நோயை அனைத்தையும் விட்டு எங்களுக்கு நீ சிஃபாய் தந்து விடையாள்லா யார்லா உடல் நலனை தந்துவிடையா யாருலா இறுதியாக நாங்கள் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டில் ஹராமை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தாயா அந்த பேணுதல் இல்லாமல் இருந்தால் எங்களுடைய தொழுகைகள் அனைத்தும் ஏற்றுக் எங்களுடைய போய்விடும் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைத்தையும் நீ பாதுகாத்து விடையா யா எல்லாரையும் நீ பாதுகாத்து விடையா இந்த உலக முஸ்லீமில் யார் யார் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நீ காப்பாற்றி விடையாள்ல যালা ইলা তিম আরিদ঵ন নিয়ে যালা যালা ইংগ্ল ওরে তিম পুর্দি শিদে ঵িডে যালা সালা লাখের খালকি সিযদিনা মহামন্দ ইন ওালিয়�